ஏப்ரல் பத்தொன்பது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை. இன்னைக்கு அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது? ஜூன் நாலாம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. நாலாம் தேதி ரிசல்ட் பார்த்து பேசுவோம்.
அந்த பதினஞ்சு வாக்குறுதி சொல்லிருக்கீங்க இல்லையா?
பதினஞ்சு வாக்குறுதி சொல்லனே, நூறு வாக்குறுதி சொல்லியிருக்கோம்.
நூறு வாக்குறுதி இது பத்தாண்டுகள்ல இதுக்கு முன்னாடி செயல்பட முடியாததுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம். என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும், அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். வாய் இருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வேட்பாளர்ட்டையும் கேட்பீங்களா? புதுசா மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல செய்யல? இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம், ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல செய்யல? இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு? தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. அதான அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கேட்கலாமே. ஏன் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இதை பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல? கேட்கிற கேள்வி ஒரு நாய் இருக்கணும்.
ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சொல்லியிருக்கீங்க. ஆனா ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சட்டமன்றத்துல இது வரைக்கும் எந்த கேள்வியும் எழுப்பப்பட்ட மாதிரி தெரியலையே. நீங்க தான் நீங்க
அது
எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணா.
நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னு கேள்வி கேக்குறீங்களா? எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்துக்கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன், சட்ட பேரவையில பேசியிருக்கேன்.
ஊழல் நடந்திருக்கிறது தொடர்பா பணிகள் வந்து
அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
பணிகள் சரியா நடக்கலான்றதை பேசியிருக்கீங்க. ஊழல் நடந்திருக்கிறது அது தொடர்பா சிறப்பு தணிக்கை குழு அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. அது தொடர்பா நீங்க பேசுனது எப்படி இருக்கு?
ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்களும் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கங்க. அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வி அறம் இருக்கான்னு பாருங்க. அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுன்னு, எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும். கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி, அறத்தோட கேள்வி.
அண்ணா, தேவைக்காக வந்து சிலிண்டர் இருநூறு ரூபா குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சி குற்றச்சாட்டு.
இல்லன்னே ரெண்டு ரூபா குறைக்கலன்னே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபா ஏழு ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல, இப்ப தேர்தல் நேரங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அது கேக்குறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்களா? வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்களா?
இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாடுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? நூறு ரூபா குறைக்காம உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், நூறு ரூபா குறைக்காம வந்தீங்கன்னு கேட்கலையா?
கனிமொழி வந்து கோவைக்கு கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து மூணு வருஷம் ஆட்சிக்கு வந்து எங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்லி
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டீங்களா?
எங்க தம்பி தம்பி.
ஒரு நிமிஷம். நாங்க ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலையை ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க.
ஆனா அவங்க
ஏங்க
ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. ரெண்டு வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி,
நான் எங்களை பாஜக கேள்வி கேட்டதுக்கு
அறத்தோட சொல்ல, நீங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
சரி இரு. ஏன்பா சண்டை போடணும்னா வரேன்.
தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சொல்லியிருக்காங்க. நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை. நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற ரெண்டு ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு மூணு ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரும் நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் என்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மாதிரி ரெண்டு ரூபா குறைச்சு, எலெக்ஷன் மாதிரி யாருங்க ரெண்டு ரூபா குறைச்சா? ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
கேள்விங்கிறது வந்து எல்லா அரசியல் தலைவரும் கேட்கறதா?
நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்றீங்க.
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல.
மக்கள்
ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா அந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன்.
இல்ல, அந்த இரண்டு ஆண்டுகள்ல எத்தனை முறை அப்படின்ற புள்ளி விவரத்தை சொன்னீங்கன்னா வசதியா இருக்கும்.
பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை.
கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல குறைச்சாரா? குறைச்சுமா?
தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல, ரெண்டு ஆண்டுகள்ல தான் கேக்குறாங்க.
ரெண்டு தான்.
ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபா ஏழு ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல சரியா ஞாபகம் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு அந்த டேட்டா சொல்லுங்கிறதுக்காக
Are you that confident? இல்ல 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 I want I want test you. Are you that confident?
இல்ல இல்ல எனக்கு சார் எனக்கு இல்ல எனக்கு ஞாபகம் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சா
போன தீபாவளி பத்து ரூபா ஏழு ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.
மாநில அளவிலான தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும்? அதுல இந்த மாதிரி சிறப்பு அம்சம் ஏதாவது?
மத்திய அரசுடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம். அதை அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா வந்தோடனே வேகமா சொல்றோம்.
சிஏஜி தமிழக தணிக்கை அதிகாரி நீக்கப்பட்டது ஒரு சர்ச்சையா போச்சு.
கரெக்டு தானே? சிஏஜி கரெக்டா வேலையை செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய யாரு பினான்ஸ் செக்ரட்டரி கோபம், அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எந்த விதத்துல இன்ஃபிளேட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் நடந்திருக்கு அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. சிஏஜிங்கிறது இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க இண்டிபெண்டா தணிக்கை நடத்தி வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனா இவங்க இதே சிஏஜி மத்திய அரசு பத்தி சொன்னா தூக்கிட்டு வந்து உட்கார்ந்துருவாங்க. இதே சிஏஜி மத்திய அரசை பத்தி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொன்னாங்கன்னா அது வேத வாக்கு, புத்தர் சொல்லிட்டாங்கன்னு ஸ்டாலின் அப்படியே சுத்துவார் எல்லா பக்கமும். ஆனா இதே சிஏஜி தமிழக அரசினுடைய மோசமான செயல்பாடுகளை பத்தியோ ஒரு வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சரை பத்தி சிஏஜி சொல்லும் பொழுது எதற்கு எதற்கு தமிழக அரசு சிஏஜி அதிகாரி இடம் மாத்துறாங்க? அதே கேள்வியை நான் வைக்கிறேன். உங்களுக்கே ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இல்லையா? இல்ல ஒருவேளை சிஏஜி அதிகாரியினுடைய தணிக்கைக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. நீங்க சிஜே சிஏஜினுடைய தணிக்கைக்கு எந்த விதத்துல மாறுபடுறீங்கன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
திமுகவினர் பல இடங்கள்ல போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அதாவது ஜிபே என்றவங்க பேர்ல வந்து பிரதமர் மோடியுடைய படத்தோட பாஜக செய்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லி என்னன்னா ஒரு ஸ்கேன் பண்ண வீடியோ வர மாதிரி வந்து போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
மூளை இல்லாம பாக்குறேன், மூளை வளர்ச்சி குறைந்தவர்களா பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு பாக்குறேன், எல்கேஜில சேர்த்தி ஒண்ணுன்னு பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று யோசிக்கின்றேன். போஸ்டர் ஓட்டவங்களும் அப்படித்தான் நான் பாக்குறேன்.
சார்? நீங்க ஊழலுக்கு எதிராக வந்து பேசுறீங்க. ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அமமுக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அதுக்கப்புறம் வந்து என்ன அன்புமணி ராமதாஸ் இவங்க மேலே ஊழல் புகார் இருக்கு. இது வந்து என்ன ஊழல் எதிர்ப்புல வந்து ஒரு பின்னடைவா இருக்காதா?
பின்னடைவா இருக்காதுன்னா மக்களுக்கு தெரியும் யார் ஊழல் யார் ஊழல்வாதின்னு மக்களுக்கு தெரியும்.
அப்ப இவங்க ஊழல் வந்து வாதிகள் இல்லையா?
அது உங்களுக்கு விட்டுறேன். நீங்க போய் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணுங்க, எண்பது ரூபாய்க்கு டிவி சேனல் நடத்துறீங்க, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கேமரா வச்சிருக்கீங்க, உங்க வேலையை நீங்க செய்யுங்களேன்.
இல்ல, நீங்க சொல்லுங்க. நீங்க
நீங்க டிவியில போடுங்க, மக்கள் பார்க்கட்டும். நான் அதுக்கு அண்ணாமலை எல்லாத்துக்கும் ஸ்போக்ஸ் பர்சனா பேசணும்?
Won't, won't this electoral bond issue will be an election uh, issue for uh,
Why it is good only? We are very transparent. What is wrong in it? What is wrong in it? Whichever party willfully they donated, it is all in the public uh, eyes now. So what is there to hide? Why will it be a setback?
B J P had taken almost sixty percent of the electoral bonds.
If they like B J P, they're giving to B J P. If there is a T V channel which is number one T R P, can I go and shoot down that journalist? You are from A N I. Your rival is P T I. There are this many channels. One channel is number one. Can I go and kill them? Which channel people like, people watch. Which party people like, people donate. So can I go and put the gun to that editor's head and say, you are number one, I am going to kill you. Please don't run a channel. So your answer is like that logic.
Nilgiri தொகுதியில பாஜக ஆதரவாக மாவட்ட கலெக்டர் செயல்படுறாங்கன்னு சொல்லி அந்த தேர்தல் செலவு அதிகாரி எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட்.
இதை பத்தி நீலகிரியினுடைய அப்சர்வர்கிட்ட நீங்க கேட்கணும். ஏன்னா அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து மாவட்ட கலெக்டர் மீது சில புகார்களை வச்சிருக்கிறாங்க. அது பொது வெளியில அந்த கடிதத்தை பார்க்கிறோம். நீலகிரியினுடைய ரிட்டர்னிங் ஆபீசர், நீலகிரியினுடைய ஓவரால் அப்சர்வர் யார் இருக்காங்க, அவங்ககிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். நான் பதில் சொல்ல விரும்பல. அது நீலகிரியில் என்ன நடக்குது அப்படிங்கறதான் காட்டுது. தமிழ்நாடு முழுவதுமே எந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம், ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அது காட்டுது.
அதிமுகவும் திமுகவும் போட்டி போட்டு பள்ளிவாசல்கள்ல போய் வாக்கு சேகரிக்கிறாங்க. பாரதிய ஜனதா
எதுக்கு போட்டி போடணும் அவங்களோட? சரி, நாங்க எதுக்கு அவங்க செய்யறதை நாங்க செய்யணும்? ஏங்கண்ணே என்ன பத்திரிக்கை கேட்கிறோம், எதுக்கு போட்டி போட்டு கேட்கணும்?
இஸ்லாமியர்கள் ஓட்டு வாங்க
இல்ல அவங்க போட்டி போடுறாங்களா, நாங்க எதுக்கு போட்டி போடணும்? நாங்க எப்படி வாக்கு கேட்கிறோமோ அந்த மாதிரி நாங்க கேட்கிறோம்.
Regarding this case files,
யாருக்கு என்ன தேவையோ கொடுத்துருக்கோம். இந்த வாக்குறுதி நூறு வாக்குறுதியும் சிறுபான்மை பெரும்பான்மை பார்க்கல. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வருது, நீங்க எல்லாரும் சொல்லாம இந்து மட்டும்தான் ஏறலான்னு? மெட்ரோ ரயில் எல்லாத்துக்கும் தானே, பாலம் எல்லாத்துக்கும் தானே, தண்ணி எல்லாத்துக்கும் தானே. சோ வாக்குறுதி நீங்க ஏன் பிரிச்சு பாக்குறீங்க? உங்களுக்கே அந்த கோபம். முஸ்லீம்ங்கிற வார்த்தை இல்ல, கிறிஸ்டியன்ங்கிற வார்த்தை இல்ல, அப்ப மெட்ரோ ரயில்ல போர்டு வச்சிடலாமா? நீங்க ஏன் கேக்குறீங்க? நாங்க எல்லாருக்கும் பொதுவான வாக்குறுதி தான் கொடுத்திருக்கோம்.
sir, regarding sir, regarding the case files are filed against you by the police on the Will you be moving the court or anybody or anything else in the future?
Why will I move the court? Why will I move the court, sir?
Because it was a false case, it is you said last night.
Correct, they will investigate, they will throw the case away. Why, sir?
You will not be moving.
Why should I waste the High Court's time? High Court is busy with so many things. Why should I go and clutter the High Court's time? I have read you the law. Now police has to produce a document to show after ten o'clock I campaigned seeking votes. Then let them produce. I sit in the office, I go in the public after ten. Does it mean the candidate should not go anywhere? Because you are that afraid? Is the state police machinery that succumb to D M K? Are they that afraid of Annamalai? Annamalai should not even leave the room, lock him inside that room and house so that he should not campaign. Are they that, that desperate for victory?
Do you see this case has been filed out of some pressure or anything somewhere?
How do you see, sir? I also don't see anything. I see a some officer who doesn't know the law, who is doing it under D M K's pressure.
உங்க மேல மட்டும் இல்ல, பாஜக கேட்டர் மேலையும் அடிச்சுதான் வழக்கு போட்டிருக்காங்க.
அண்ணே,
உங்க மேல மட்டும் இல்ல, பாஜக கேட்டர் மேலையும் அடிச்சுதான் வழக்கு
ஓ நான் அடிச்சதா வழக்கு போட்டிருக்காங்களாண்ணே? நான் அடிச்சதா?
நீங்க அடிச்சது இல்ல, நம்ம கே இல்ல தம்பி, நம்ம கேடர்ஸ் மேல, எங்க கேடர்ஸ் மேல போட்டிருக்காங்க.
இதெல்லாம் என்ன புதுசு புதுசாக கிளப்புறானுங்க. அதுக்கு பதில் சொன்னாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லல.
தெற்கு தொகுதி ராமநாதபுரத்துல இந்த மாதிரி நடந்த போது ஒருத்தர் சிறையில் அடைக்கப்பட்டார். இப்ப வரைக்கும் வெளியில விடப்படல. அதாவது பிரச்சாரத்தின் போது இந்த மாதிரி அடிக்கடி பாஜக தொண்டர்கள் வந்து கைது செய்யறாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அன்னைக்கு அன்னைக்கு தம்பி நானும் ஒன்னாதான் போனோம். அவர் எப்படி நம்ம கிட்ட நடந்துட்டாருன்னு கேளுங்க.
கேள்வி மறுபடியும் கேட்ட கேள்வி அப்படியே கேளுங்க.
தெற்கு தொகுதியில இந்த மாதிரி வந்து பாஜக கேடர் ஒருத்தர் அடிச்சுட்டாரு அப்படின்னு கேஸ் போட்டு அவர் இன்னைக்கு வரைக்கும் உள்ள இருக்காரு. அது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி வந்து பாஜக தொண்டர்கள் அடிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு திமுக
ஆஹ் குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க. ஏன் பாஜக அப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க. நான் வீடியோ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. உங்க கேள்வி என்ன கேட்டீங்க இதுக்கு முன்னாடி? தொடர்ந்து ஏன் பாஜக தொண்டர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு கேட்டீங்க. வீடியோ போட்டு பாப்போமா? வீடியோ போட்டு பாப்போமா? நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க ஒருதலை பட்சமா நீங்க கேள்வி கேட்டா பொறுப்பு நானா? பொறுப்பு நானா? பொறுப்பு நானா? குற்றச்சாட்டு பத்தாயிரம் பேர் வைப்பாங்கண்ணா. நீங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. பிரஸுக்கு வேலை தானே. எல்லாம் பிரஸ் மீட்ல அண்ணாமலை சொல்லணுமா? நீங்க கிரவுண்ட்ல போய் கேளுங்க. நாலு பேர் பொதுமக்களை போய் கேளுங்க. நேத்து யார் பத்து மணிக்கு மேல காத்திருந்தது யாருன்னு கேளுங்க. நான் எப்படி பிஹேவ் பண்ணேன்னு கேளுங்க. நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்கணும்ல.
அண்ணா, இப்ப திமுக வேட்பாளர் காலையில என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தோல்வி பயத்தால வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்கள் இறங்கி கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றாங்க.
வெளிமாநில ஆள் யாராச்சும் பாத்தீங்களா?
அவங்க சொல்றதை நாங்க
நீங்க பாத்தீங்களா? இல்ல நான் உங்ககிட்ட கேட்கறேன், பாத்தீங்களா? நானும் பார்க்கல, நானும் பார்க்கல. பார்த்துருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க, நானும் பார்க்கணும் அவங்கள.
No, no, before, before you went came to that Chamber of Commerce, that industrialists were expressing their concern about that uh, people of the industries are very much affected out of G S T.
I have given all the reply. Industry is happy. We are going to solve everything. We will audit everything.
இது கொடுத்துருக்கு மேனிபெஸ்டோல நீர் மேலாண்மைக்குன்னு தனியா ஒரு இது கொடுத்துருக்கு.
Anna. முறைகேடுகள்.
இந்த இந்த லாண்ட் ஆர்டர் இஷ்யூ கிளப்பி தேர்தல் நிறுத்துறதுக்கான
யார் தேர்தல் நடத்துறாங்கண்ணா? திமுகவா? தெரியல. திமுக தோல்வி பயம் என்ன வேணாலும் செய்வாங்க. எங்களை பொறுத்தவரை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், சரியான நேரத்தில் நடத்தப்பட வேண்டும், பத்தொன்பதாம் தேதி நடத்தப்பட வேண்டும். நாங்க தான் தெளிவா இருக்கோமே. நீ தங்கச் சுரங்கத்தையே கொட்டினா கூட இங்கே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற போவது உறுதி. ஆனால் நாங்க யார்கிட்டையும் போய் தேர்தல் நிறுத்துங்களா நாங்க பெட்டிஷன் கொடுக்க போறதில்ல. திமுக கார என்ன இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் அதை தாங்குவான், களத்தில் நிற்பான். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்கள் வந்து வாக்கு செலுத்தும் வரை எங்கள் தொண்டன் களத்தில் இருப்பான்.
Sir, Tiruppur and Coimbatore ரெண்டு இண்டஸ்ட்ரி ரெண்டு இதுலேயுமே வந்து one major demand from the candidates on G S T.
Yes madam.
So அது வந்து how do you see that your
You should have watched my speech in the Chamber of Commerce today. And today morning I had a meeting with the small scale uh, all associations there, micro, small and medium. And there we have spoken.
Amit Shah வருகை, அமித்ஷா வருகை இருக்கா?
Amit Shah ji வருகைனா
எப்ப எப்ப வராங்க தமிழ்நாட்டுக்கு, எங்க வராங்களா, என்ன மாதிரி ஏற்பாடு பாஜக சார்பில் பண்ணி?
அமித்ஷாஜி வந்து அமித்ஷாஜி வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் அமித்ஷாஜியினுடைய வருகை வந்து மூன்று இடத்துக்கு இருக்கு. சிவகங்கைக்கு வர்றாங்க, அங்கே ஒரு சிறு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. அதன் பிறகு அமித்ஷாஜி அவர்கள் மதுரையில ரோட் ஷோல இருக்கிறாங்க. அதன் பிறகு அடுத்த நாள் கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர்ல இருக்கிறாங்க. அதன் பிறகு திருவனந்தபுரம் போறாங்க. இதுதான் அமித்ஷாஜிக்கு நாளை நாளை மறுநாள் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் தான். இப்போதைக்கு இல்லைங்கண்ணா.